الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, வகினா அதாபன்னார், இறைவா நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா சஹாபாக்கள் ஒரு முறை சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு கூட்டத்தார் பேரை சொல்லி இந்த கூட்டத்தாரை நீங்கள் சபியுங்கள் என்பதாக சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சரி சரின்னு சொல்லிட்டு யாரை சஹாபாக்கள் சபிக்க சொன்னாங்களோ அந்த கூட்டத்தார்களுக்கு துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தார்களுடைய இந்த கூட்டத்தார்களுடைய வாழ்வாதாரத்துல நீ பறக்க செய்வாயாக, அவங்களுக்கு நீ என்ன செய்ய, எல்லா நிலையிலையுமே அவங்களுக்கு நீ உதவி செய்வாயாக அப்படின்னு சொல்லி துஆ செய்றாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இவங்க ரொம்ப நமக்கு தொந்தரவு கொடுத்தவங்க, இவங்களை நீங்க சபிக்க சொன்னா நீங்க துஆ செய்றீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாரையும் சபிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை என்பதாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸ் ஹஜ்ரத்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. அந்த அளவுக்கு யாரையுமே சபிக்காதவர்கள், யார் மீதும் கடுமை காட்டாதவர்கள், யார் மீதும் கோபப்படாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அகல் போரின் போது அகல் போரின் போது எதிரிகளை கடுமையான கோபத்தோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா அல்லாஹ், இந்த எதிரிகளுடைய வீடுகளையும் இவர்களுடைய மண்ணறைகளையும் நெருப்பால் நிரப்புவாயாக அப்படின்னு சொல்லி துஆ செய்றாங்க. கடுமையான கோபத்தோடு யா அல்லாஹ், எதிரிகளுடைய வீடுகளையும் மண்ணறைகளையும் நெருப்பால் நிரப்புவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னதே இல்லையே, என்ன இப்ப திடீர்னு இப்படி சொல்றாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அசர் தொழுகையில் இருந்து நம் கவனத்தை இந்த எதிரிகள் திருப்பி விட்டார்கள் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த எதிரிகளை பார்த்து சொன்னாங்க, யா அல்லாஹ், இவர்களுடைய வீடுகளையும் மண்ணறைகளையும் நெருப்பால் நிரப்புவாயாக என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த எதிரிகளை இந்த கடுமையான முறையிலே சொன்னார்கள் என்பதாக இந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்ப அசருடைய தொழுகை இருக்குது, அசருடைய தொழுகையினுடைய சிந்தனையிலிருந்து தடுத்த காரணத்திற்காக வேண்டி அந்த எதிரிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக சபிச்சிருக்கிறாங்க. அப்ப அசர் தொழுகையினுடைய சிந்தனையில் இருந்து இவர்களை தடுத்ததற்கே பெருமானார் சபிச்சாங்க அப்படின்னு சொன்னா அசர் தொழுகையை விட்டவர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், வக்கீனா அதாபன்னார், இறைவா நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இப்ப இந்த துவா, இந்த நரகத்திலிருந்து அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு தேடணும் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ஆனா அல்லாஹ் நம்மளை உண்மையாகவே நரகத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய தொழுகை அசருடைய தொழுகை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அசரு தொழுகை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான், ஹாஃபிது அலஸ்ஸலாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, அதாவது தொழுகையில நடு தொழுகையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். அப்ப அசரு தொழுகை என்பது ஒரு பரக்கத்தானது. அந்த அசரு தொழுகையை எவர் தவறாமல் தொழுது வருகின்றாரோ எல்லாம் வல்ல இறைவன் அவரை நரகத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் என்ன செஞ்சிடறான், அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அசரு தொழ விடாமல் தடுத்தவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையான சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை விட்டால் அந்த அசரு தொழுகையை தொழாமல் இருக்கக்கூடியவர்களுடைய நிலை என்ன என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாருக்கு அசருடைய தொழுகை தவறி விட்டதோ, தொழுகையை விடுறவங்களை பத்தி இந்த இடத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல, தொழாமலே இருக்கிறான் பாருங்க அவங்கள பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லல. தொழுவக்கூடிய தொழுகையாளிகள்லயே பெருமானார் சொல்றாங்க, அசருடைய தொழுகை யாருக்கு தவறி விட்டதோ, தொழ முடியல, அந்த நேரம் தாண்டிருச்சு, அந்த அசருடைய தொழுகை தவறிடுச்சு, அசருடைய தொழுகை யாருக்கு தவறிவிட்டதோ அவர் தன் குடும்பத்தை விட்டும் தன் செல்வத்தை விட்டும் தனிமைப்படுத்தப்பட்டவர் போன்ற நிலைக்கு தள்ளப்படுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். குடும்பமும் செல்வமும் இல்லாமல் ஒரு மனிதன் தனிமைப்படுத்தப்பட்டால் எந்த நிலையும் அந்த நிலைதான் ஒருவேளை விட்டும் தன் செல்வத்தை விட்டும் தனிமைப்படுத்தப்பட்டவர் போன்ற நிலைக்கு தள்ளப்படுவார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். குடும்பமும் செல்வமும் இல்லாமல் ஒரு மனிதன் தனிமைப்படுத்தப்பட்டால் எந்த நிலையும் அந்த நிலைதான் ஒருவேளை அசருடைய தொழுகையை தவறவிட்டவனுடைய நிலை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நீ சர்வ சாதாரணமாக மற்ற நேர தொழுகையை கூட என்ன செஞ்சிடறோம், ஜமாத்தை போய் பிடிச்சிடுறோம். ஃபஜராக இருக்கட்டும், லுஹராக இருக்கட்டும், மக்ரிபா இருக்கட்டும், இந்த அசரும் இஷாவும் தான் நமக்கு பிரச்சனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுல இஷா கூட தொழுதுறோம். ஆனா அசருடைய தொழுகை ஜமாத்தாக போய் தொழுவக்கூடியதுல ரொம்ப அசட்டையாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலை ஏற்படுது. காரணம் என்னன்னு சொன்னா அந்த நேரம் அப்படி, அந்த நேரம் அப்படி. ஒண்ணு அயர்ந்து தூங்கக்கூடிய நேரமாக இருக்கலாம், அல்லது வேலைகள் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட காரணங்களை வைத்து என்ன செஞ்சிடறோம், தொடர்ந்து தொழுகக்கூடிய தொழுகையாளிகளே அசருடைய தொழுகையினுடைய விஷயத்துல அசட்டையா இருந்துரும், ரொம்ப அசால்ட்டா இருந்துரும். சரி, நம்ம போய் மகரிபு தொழுகைக்கு போகும்போது என்ன செஞ்சுக்கலாம், நம்ம சேர்த்து தொழுதுக்கலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துல இருக்கிறோம். சில நேரங்களில் தொழ முடியும், சில நேரங்கள்ல அந்த தொழுகையை தொழ விடாமல் என்ன செஞ்சிருவான், ஷைத்தான் தடுத்துடுவான். மற்ற நேர தொழுகையை தவற விடுவதற்கு ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்கிறானா இல்லையோ, ஆனா அசருடைய தொழுகையை தவற விடுவதற்கு நம்மளை எந்தெந்த வழிகளெல்லாம் வழிகெடுக்க முடியுமோ அத்துணை வழிகளையும் ஷைத்தான் கையாளுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து காட்டியிருக்கின்றார்கள். எனவே நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு தொழுகையாக அசருடைய தொழுகை இருக்கின்றது. அசருடைய தொழுகை எவர் தொழுகின்றாரோ வக்கீனா அதாபன்னார், அவர் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுவான் என்பதாக இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கின்றார்கள், நரக நெருப்பை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடிய இரண்டாவது ஒரு செயல் என்ன அப்படின்னு சொன்னா, பாங்குக்கு கண்ணியம் கொடுங்கள் என்பதாக ஹதீஸ்ல வரும். பாங்குக்கு கண்ணியம் செலுத்த வேண்டும். பாங்கு சொல்லும் பொழுது அந்த அந்த பாங்கிற்கு ஒரு மரியாதை இருக்குது, அந்த பாங்குக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. பாங்குடைய சத்தம் கேட்ட கேட்டு யாரு யாருடைய காதுல கேட்குதோ அவர் படுத்திருந்தாருன்னா எந்திரிச்சிருவார். ஒருவேளை பாங்குடைய சத்தத்தை கேட்டு ஒருத்தர் படுத்திருந்தாருன்னா அவர் மையத்துக்கு சமமானவர் என்பதா நாம் ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஏன்னா மையத்து தான் எந்திரிக்காது. இப்ப பாங்குக்கு நீங்கள் கண்ணியம் செலுத்துங்கள். முஅத்தின் பாங்கு சொல்லும் போது அவர் சொல்வதை போன்றே நீங்களும் சொல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஅத்தின் அல்லாஹ் அக்பர்னு சொன்னார்னா நீங்களும் அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. முஅத்தின் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னார்னா நீங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுங்க. முஅத்தின் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னார்னா நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு பதிலாக ஸலவாத்து சொல்லுங்கள் என்பதாக சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஅத்தின் ஹய்யா அலஸ் ஸலா என்பதாக சொன்னார் அப்படின்னு சொன்னார். முஅத்தின் ஹய்யா அலஸ் ஸலா சொல்லும் பொழுது அவர் தொழுகைக்கு வாருங்கள், ஹய்யா அலஸ் ஸலா தொழுகைக்கு வாருங்கள் என்பதாக முஅத்தின் சொல்லும் பொழுது நீங்க சொல்லுங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அதே போன்று முஅத்தின் ஹய்யா அலல் ஃபலா வெற்றியின் பக்கம் நீங்கள் வாருங்கள் என்பதாக சொல்லும் பொழுது நீங்க சொல்லுங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இது மிகப்பெரிய ஒரு துஆ. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய உதவியின்றி பாவங்களிலிருந்து விலகி கொள்ளவோ, அல்லாஹ்வுடைய உதவியின்றி ஒரு பாவத்திலிருந்து ஒரு தீமையிலிருந்து நாம விலகி கொள்ளவோ அல்லது நன்மையான நல்லறங்கள் செய்யவோ ஆற்றல் பெற மனிதனால் முடியாது. அல்லாஹ்வுடைய உதவி இருந்தாதான் நம்மால என்ன செய்ய முடியும், ஒரு பாவத்திலிருந்து ஒரு தீமையிலிருந்து விலகி கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய உதவி இருந்தாதான் ஒரு நன்மையான ஒரு நல்ல காரியத்தை நல்லறங்களை நம்மால செய்ய முடியும். அல்லாஹ்வுடைய உதவி இல்லைன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவி இல்லை அப்படின்னு சொன்னா நன்மையும் நம்மளால செய்ய முடியாது, தீமையிலிருந்து நான் என்ன செஞ்சிட முடியாது, நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியாது. எனவே தான் முஅத்தின் பாங்கு சொல்லும் பொழுது ஹய்யால சலா ஹய்யால ஃபலா என்பதாக சொல்லும் பொழுது நீங்க சொல்லுங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை எவர் ஒருவர் அதிகமாக சொல்லுகின்றாரோ எல்லாம் வல்ல இறைவன் பாவத்திலிருந்து விலகி கொள்ளக்கூடிய ஒரு நாட்டத்தை அவருக்கு அல்லாஹ் வழங்கிடுவான். இதை எவர் அதிகமாக சொல்றாரோ அதிகமான நன்மையான காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான். எவர் பாவத்தை விட்டு விலகி கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு தன்னை வந்துட்டாரோ, எவர் நன்மையான காரியங்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாரோ, வக்கினா அதாபன்னார், இறைவா நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக அப்படின்னு நம்ம துவா செய்யறோம்ல, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை இந்த நசீபை அந்த மனிதனுக்கு வழங்குகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அந்த நரக நெருப்பை விட்டு நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.